வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு அப்படிங்கிறது, அதாவது என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, மேற்படிப்பாக இருந்தாலும் சரி, என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் is must அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, கஷ்டப்பட்டு படிக்கிறோம், எழுதுகிறோம், போட்டி போட்டு படிக்கிறோம், போட்டி போட்டு எழுதுகிறோம். பட் அந்த எக்ஸாமை ஒழுங்காக நடத்தி வேலை கொடுக்க வேண்டியது, இல்லைன்னா மேற்படிப்புக்கு இடம் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு. இப்போ சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளைக்குள்ளே நிறைய எக்ஸாம், அதாவது கஷ்டப்பட்டு மாணவர்கள் படிச்சிருக்கிறாங்க, போய் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறம் என்னத்தையோ உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இந்த எக்ஸாம் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அரசாங்கம் கூறுகிறது. மத்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, அதுதான் நம்ம பார்க்குறோம். இதில் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் பிப்ரவரி மாதம் எக்ஸாம் நடந்துச்சு. எக்ஸாம் நடத்தி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கவுன்சிலிங் இந்த ப்ராசஸ் போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அதில் நிறையா கொஸ்டின் தப்பாக கேட்டாங்க, அதனால நீங்கள் ரீ எக்ஸாம் நடத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸ் போட்டு ஹைகோர்ட் என்ன கொண்டு ஸ்டே கொடுத்தாச்சு. ஒரு இடைநிலை ஆசிரியர், ஒரு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் தேர்வு எழுதுறாரு அப்படிங்கும் பொழுது ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறாரு, ஸ்கூலில் அவருக்கு லீவு கொடுக்கணும், லீவு கொடுக்குற டயத்தில் படிக்கணும், கஷ்டப்பட்டு எழுதணும். அவ்வளோ தூரத்தை எல்லாம் சமாளித்து கஷ்டப்பட்டு பிப்ரவரி மாதம் எக்ஸாம் எழுதுனா இப்போ வந்துட்டு இதை நாங்கள் ஸ்டாப் பண்ணுறோம், ஹைகோர்ட் ஸ்டே கொடுக்குறதுனா டிஆர்பி என்ற அமைப்பு எதற்கு இருக்கிறது? அதுதான் நம்முடைய கேள்வி. செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இதை வந்து சொல்கிறோம். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு எக்ஸாம், இந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் நடந்தது ஜூன் அதாவது ரீசெண்டாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெட், அது ஏற்கனவே தெரியும், டெட்டுடைய கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அடுத்து ஒரு எக்ஸாம் என்ன சொல்கிறோம், டிஆர்பி, நம்ம SET exam, Manonmaniam Sundaranar university 3 வருடத்திற்கு செட் எக்ஸாம் நடத்துவதற்கான அந்த குத்தகை எடுத்துருக்கிறாங்க, எடுத்து எக்ஸாம் நடத்துகிறாங்க. இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடக்கக்கூடிய கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடத்திற்கான தேர்வை எழுத முடியும். இதில் நீங்கள் எலிஜிபிள் ஆனால் தான். ஸோ இப்போ இந்த எக்ஸாம் தள்ளி வச்சிட்டாங்க. எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் இருக்கிற வரைக்கும் இந்த எக்ஸாம் நடக்கும்னு எல்லாருமே நினச்சாங்க. என்னைக்கு எலெக்ஷன் கோட் ஆஃப் கண்டக்ட் முடிஞ்சு கவர்மெண்ட் வந்து ஃபார்ம் பண்ணாங்களோ, மறுபடி வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, இந்த எக்ஸாமை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த எக்ஸாம் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணுறீங்க, ஜூலை மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 19ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறதா இருந்துச்சு. சாரி, ஜூலை மாதம் லாஸ்ட் வீக் வந்து 9ஆம் தேதி எக்ஸாம் நடக்கிறதா இருந்துச்சு. இந்த எக்ஸாம் நீங்கள் தள்ளி வச்சீங்க அப்படின்னா இதை தொடர்ந்து இதில் எலிஜிபிள் ஆனவங்க எழுதக்கூடிய உதவி பேராசிரியர் கல்லூரிகளுக்கு உண்டான எக்ஸாமை நீங்கள் எப்போ நடத்துவீங்க? ஆகஸ்ட் 4, அதுவும் நடக்காது. ஸோ அதனால் இந்த எக்ஸாமையும் தள்ளி வச்சாச்சு. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் டிஆர்பி கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. ஆகஸ்ட் 4 எப்போ நடக்கும் யாருக்கும் தெரியாது. இதில் என்னென்னா அந்த பிஎட் முடித்தவங்க, எம்ஃபில் முடித்தவங்க, அந்த செட் எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் டேபிள் போட்டு உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்தில் வந்து ஆல்ரெடி அவங்க எங்கேயோ ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய கஷ்டமான ஒன்று. அதெல்லாம் வந்து படித்தவனுக்கு தான் தெரியும், படிக்காமல் சும்மா அந்த போர்டில் போய் உட்காந்துருக்க யாருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய நேரம், அவர்களுடைய காலம், அவருடைய பணி சுமையும் கருத்தில் மனசில் வச்சுக்கிட்டு அவங்க கஷ்டப்பட்டு படிக்கிறாங்கன்னா இந்த எக்ஸாமும் எப்போ போஸ்ட்போன் ஆகும்னு சொல்லி தெரியாது. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு முக்கியமான exam BRT, block resource teacher. இதுவும் டிஆர்பி நடத்துகிறது தான். வட்டார வள அளவில் இது ஆசிரியர் சொல்லி சொல்லுவாங்க. இதுவும் பிரச்சனை. இதையும் இப்போது நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. ஸோ ஒரு போட்டி தேர்வு அப்படிங்க எதுக்கு எழுதுறாங்க எல்லோரும்? கஷ்டப்பட்டு போட்டி போட்டு வேலைக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு குவாலிஃபைடு டீச்சர். எத்தனையோ பேர் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணாலும் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சருக்கு ஏன் மரியாதை இருக்குது? கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்குற டீச்சர் எக்ஸாம் எழுதி போகிறாங்க. அங்கே வந்து ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து மற்றவங்கள விட நாலேஜ் இருக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரூவ் பண்ணுறதுக்கு எல்லோரும் இந்த இடத்துக்கு வந்தால் இந்த எக்ஸாமை நீங்கள் கேன்சல் பண்ணுறதும் போஸ்ட்பான் பண்ணுறதும் எல்லாருடைய காலமும் நேரமும் வீணாகி கொண்டிருக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒன்று என்னென்னா, நெட் எக்ஸாம் ரிசல்ட்லாம் போட்டாச்சு. 2 நாளைக்கு முன்னாடி ரிசல்ட் போட்டாச்சு. இது யார்? நம்ம மத்திய அரசாங்கம். சரி, ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இப்படி பண்ணுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போனோம் அப்படின்னா அவங்க நடத்தின நெட் எக்ஸாம் கேன்சல் பண்ணிட்டாங்க. கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்கள் எதுக்கு எக்ஸாம் வைக்கணும்? ஒரு நெட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதெல்லாம் வந்து அந்த சப்ஜெக்ட் ஒரு ஃபிசிக்ஸோ கெமிஸ்ட்ரியோ காமர்ஸோ எக்கனாமிக்ஸோ படித்தவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய வழி. கஷ்டப்பட்டு பாஸ் பண்ணி வச்சிருக்கிற ஈஸியாக கேன்சல் ஒத்த வரியில் நீங்கள் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறீங்க? எதற்கு மத்திய அரசாங்கம் இந்த eligibility test, national eligibility test, தேசிய அளவிலான ஒரு நுழைவுத் தேர்வில் எலிஜிபிள் ஆகிறதுங்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒன்று. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஈஸியாக கேன்சல் அப்படிங்கிற மாதிரி ஒரே வரியில் சொல்லிட்டு போயாச்சு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒன்று நீட் எக்ஸாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஏன் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி இப்போ எல்லோரும் கேட்டுருக்குறாங்க பல வருஷமாக. இப்போது எதுக்கு இப்படி ஒரு தேர்வு அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்துச்சு. 720, 720 மேக்ஸிமம் மார்க். ஒரு கொஸ்டினுக்கு 4 மார்க். ஒரு கொஸ்டின் தப்பாக போட்டால் அப்போ எவ்வளோ மார்க் வரணும்? 716 வரணும், 716 வரணும். ஒரு கொஸ்டினை வந்து பார்த்திங்கன்னா நம்ம தப்பாட்டம் நெகட்டிவ் மார்க் உண்டு, அப்புறம் ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா சேர்த்து குறைக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இங்கே வந்து ஒன்று 720 வாங்குவார் ஒருத்தர், இல்லை 716 வாங்குவார், இல்லை 715 வாங்குவார். 715 நெகட்டிவ் மார்க் இருக்கிறதுனால. இங்கே சம்மந்தமே இல்லாமல் 717, 718லாம் வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க கேட்டால் அந்த முகமை, இதை எக்ஸாம் நடத்துகிற அந்த தேர்வு முகமை என்ன சொல்கிறாங்க? கிரேஸ் மார்க் கொடுத்தோங்கிறாங்க. எதுக்கு கிரேஸ் மார்க் கொடுத்தோம்? அவங்க அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எக்ஸாம் ஆரம்பித்தாங்க, ஒரு ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக, அதனால் நாங்கள் கிரேஸ் மார்க் கொடுத்தோம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு உப்பு சப்பு இல்லாத காரணத்தை சொல்ல வேண்டியது. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. எங்கே இருக்குதுன்னா, ஒரு ஆன்லைன் எக்ஸாம் நடத்தும் பொழுது ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் லேட்டாக ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் கிரேஸ் மார்க் கொடுக்கல. இது வந்து ஆஃப்லைனில் நடந்த எக்ஸாம். ஆஃப்லைனில் நடந்த ஒரு எக்ஸாமில் ஹாஃப் அன் ஹவர் லேட்டாக ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் எக்ஸ்ட்ரா ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் கொடுக்கணும். ஸோ ஏதோ ஒரு மிகப்பெரிய தப்பு. பீகாரில் 7 பேரை வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, அந்த 7 பேருக்கு மட்டும்தான் அது லீக் ஆச்சு, வேறு யாருக்கும் ஆகலை. இதை எவனாவது நம்புவானா? இன்றைக்கி இருக்கிற வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று கிடச்சதுன்னா அடுத்த செகண்ட் இன்னொருத்தனுக்கு அனுப்பி 1000 ரூபா ஜிபே பண்ணு சொல்கிறக்கூடிய காலம். அப்போ 7 பேருக்கு மட்டும் தான் அவுட் ஆயிருக்குன்னு இவங்க சொல்கிறது மிகப்பெரிய ஒரு பொய். எப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 650 மார்க் எடுத்தால் 575 நீட்டில் வந்து 575 மார்க்ஸ் எடுத்தாலே, ஸ்கோர் பண்ணாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைக்கும். இந்த சமயம் 650 மார்க்லேயே 35,000 பேர் இருக்கிறாங்க நீட் எக்ஸாமில். 650 மொத்த கவர்மெண்ட் சீட்டு அரௌண்ட் 35,000 to 40,000 தான். ஸோ 650 மார்க்லேயே 35,000 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகி அவுட் ஆகிருக்கிறது அப்படின்னு தான் முக்கியம். ஸோ எல்லா மாநிலங்களும் இதை எதிர்த்து பேசியிருப்பதால் இந்த எக்ஸாமையும் கேன்சல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் கேட்குறேன், எல்லா எக்ஸாமையும் கேன்சல் பண்ணுறதுக்கும் ஸ்டே கொடுக்கறதுக்கும் ஒத்தி வைக்கிறதுக்கும் நீங்கள் இருக்கிறீங்கன்னா எதுக்கு அந்த எக்ஸாம் நடத்துகிறீங்க? எதற்கு தேவையில்லாமல் தேர்வர்களின் வயது, வாலிபம், வாழ்க்கை, நேரம், காலம் அனைத்தையும் வீணடிக்கிறீர்கள்? ஒரு எக்ஸாமை கூட ஒழுங்காக நடத்த முடியலை. அது ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு எக்ஸாமை கூட ஒழுங்காக நடத்தி தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்க முடியவில்லை என்றால் அந்த அரசாங்கம் இருப்பதற்கு இல்லாமலே இருக்கலாம். ஸோ இனிமேலாவது தயவு செய்து ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணும் பொழுது ஃப்ரம் the பிகினிங்லேருந்து லாஸ்ட் ரிசல்ட் publish பண்ணி வேலை கொடுக்குற வரைக்கும், இல்லைனா மேல் படிப்பு படிக்கிறதுக்கு சீட் கொடுக்குற வரைக்கும் கவனமாக இருந்து மாணவர்களின் வாழ்க்கையில் விளையாடாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். நன்றி.